Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஷாலினி மேம் அண்ட் வந்து நம்ம ஆதிக் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பெயினில் இருக்காங்க. அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அந்த Photo பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. இவங்க ஸ்பெயினில் இருக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லி படத்தோட ஷூட் இப்போ அங்கே போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஏகே அங்கே இருக்காரு ஃபேமிலியோட. பார்த்தீங்கன்னா நம்ம AK, Shalini ma'am and Aadhvik இவங்க மூணு பேர் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஷூட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்விக்கு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஃபுட்பாலில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ட்ராஃபியெல்லாம் வாங்கியிருக்காரு. அது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஏகேக்கு எப்படி மோட்டார்ஸில் வந்து பேஷனோ அதே மாதிரி ஆத்விக்கு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் பேஷனு. அதனால பார்த்தீங்கன்னா அவர் இப்போது அங்கே நடக்கிற ஒரு வெறித்தனமான ஃபுட்பால் மேட்சை பார்க்க போயிருக்காரு. அந்த Photo பார்த்தீங்கன்னா ஷாலினி மேம் எடுத்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அது இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது இந்த ஃபோட்டோஸில் பார்க்கும்போது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய ஆக்டர்ஸ் வந்து ஹீரோஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா படம் நடக்குது வேற ஒரு நாட்டில் அப்படின்னா ஃபேமிலியை விட்டுட்டு அங்கே போயிடுவாங்க. ஆனால் நம்ம ஏகே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி விட்டுட்டு போகல, ஃபேமிலியவே கூட்டிகிட்டு அங்கே போய் ஸ்டே பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மாதம் அங்கே தங்கி வந்து ஷூட்டிங் பண்ண போகிறாரு அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. த்ரிஷா மேமும் பார்த்தீங்கன்னா அங்கே 2 மாதம் தங்க போகிறாங்க. ஏகேவும் பார்த்தீங்கன்னா 2 மாதம் தங்க போகிறாரு. மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருமே 2 மாதம் தங்க போகிறாங்க. ஏன்னா அங்கே நடக்க போகிறது ஒரு பெரிய லாங் ஷெட்யூல். இந்த ஷெட்யூலில் வந்து நிறைய பேர் கலந்துக்க போகிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மாதம் ஸ்டே பண்ணி தான் இந்த ஷூட் வந்து நடக்க போகுது. அதனால ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அங்கே போய் ஸ்டே பண்ணிடுறாரு அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? இன்றைக்கி ஷேர் இந்த Photo அண்ட் நம்ம ஏகே ஃபேமிலியோட அங்கே ஸ்டே பண்ணியிருக்காரு, அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you.